மச்சான், ஒரு 200 தான் ஜிபே பண்றேன், சீக்கிரமா குத்துறேன்.
200 ரூபாவா? எத்தனை வாட்டி தான்டா 200 ரூபாய் தருவேன்? என்னதான்டா பண்ணுவ?
மச்சான், யாள் இருக்கானே, அவ ஒரு ஃபுட்டிடா.
புட்டியா? அப்படின்னா?
ஃபுட்டினா பிரியாணி, தவாக்கறி, ஃபலோடா, சப்பாத்தி, குருமா, சாம்பார், ரசம் எல்லாத்தையும் சாப்பிடுவா, குடிப்பாடா. அது பேர் தானே ஃபுட்டி.
ஏய், அதுக்கு பேர் தீனி பண்றாடா.
நீங்கள் டிரைவ் பண்ணுறப்ப 80% சேஃபாக போகணுன்னா ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க, சேஃபாக போகலாம். அதே இதை பண்ணீங்கன்னா 100% சேஃபாக போகலாம்.
கணவன் சம்பாதிக்கிற காசு என்னைக்கு மனைவி கைக்கு போகுதோ அன்னைக்கு தான் அந்த குடும்பமே உருப்படும் கைஸ்.
டேய் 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 குமா, சீக்கிரமா சீக்கிரமா.
ஏன்டி? எதுக்கு எதுக்கு?
அட, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண Dress எல்லாம் வந்துருச்சேம்மா, வா வாடா.
வாயை கொஞ்சம் பெருசா தான் திறயண்டி.
உன்னோட வாய் இவ்வளவுதான் நான் திறக்கும்.
எங்க அம்மா பத்தி பேசும்போது மட்டும் அவ்வளவு பெருசா திறக்கிற. தர நல்லா.
ப்ளீஸ் ஜி, நான் சொல்றது மட்டும் கேள்வி. ஒரே ஒரு செகண்ட், நான் சொல்றது மட்டும் கேள்வி. நின்று பேசிட்டாச்சு போடி. நேத்து என் எக்ஸ் என்ன தெரியுமா சொன்னா என்கிட்ட?
ஏய் ப்ளீஸ், என்னடா சொன்னா? ஏய் ப்ளீஸ் டா. ஏய் என்னடா சொன்னா? ஏய் என்னடா சொன்னா?
முடியாது முடியாது, போ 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 போ.
நீ என்ன கேட்டாலும் உங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்கல்ல?
ஆமா, எப்படி கரெக்டா சொல்ற?
இல்ல, காசு இல்லாத என்கிட்டயே எவ்வளவு வாங்கி சாப்பிடுறியே, உங்க அப்பனை விட்டு வச்சிருப்பியா நீ?
அப்ப நீ என்ன தீனி பண்டாரன்னு சொல்றியா?
அப்படி இல்லம்மா, ஓர வஞ்சனை இல்லாம சாப்பிடுறேன்னு சொல்ல வந்தேன்.
ஹலோ.
ஆ சொல்றா.
வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
வைஃபையா? வைஃபை செட்டிங்ஸ் போ.
ஆ போயாச்சு.
ஆ மேல என்ன தெரியுது?
ஃபேன் இருக்கு.
ஃபேன் இருக்கா?
ஆமா.
நீ என்ன பண்ற, அதுல ஒரு கயிறை கட்டி தொங்கு.
அபி கிளம்பலாமா?
ஆ ரெடியா? என்னடி ட்ரெஸ் இது? சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம் நம்ம.
பக்கத்துல தானேடா இருக்கு.
பக்கத்துல இருந்தாலும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு கரெக்டா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். மாத்திட்டு வா.
சரி அபி போலாமா?
என்னடி ட்ரெஸ் போட்டுன்னு வந்திருக்க? உங்க வீட்டுல எதுவுமே வந்து சொல்லிக் கொடுக்கலையா, யார் வீட்டுக்கு எப்படி வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னு? அந்த ப்ளூ சாரி கட்டும் போ.
ப்ளூ சாரிக்கு மேட்சிங் ஜுவல்லரி எதுவுமே இல்ல. சரி நான் போட்டு வரேன். போற வழியில அப்படியே வாங்கி கொடுத்துடுறியா ஜுவல்லரி?
4 பேர்னா 4 விதமா வந்து பேசிதான் ஆவாங்க. நம்மளுக்கு என்ன வந்து பிடிக்குதோ அதுதான் வந்து போடணும். இந்த சொசைட்டில பொண்ணுங்களுக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு கூட வந்து ஃப்ரீடம் இல்லைல்ல. சொந்தக்காரங்கன்னா அப்படிதான், அவங்க கிடக்குறாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்கம்மா. இல்லை இல்லை, இப்போதான் ஏஞ்சேன், குளிச்சுட்டு வந்தேன், ஆஃபீஸ் போக போகிறேன். அவளா எழுப்பிட்டேன். காலையில் 4 மணிக்கே ஏஞ்சி சமைக்கணும்ல அவ, அதனால ஏஞ்சிட்டா. ஆமாம், லஞ்சும் பேக் பண்ணணும்ல. தூங்கவா? அது எப்படி தூங்க விடுவேன் நான்? தூங்கினானா காலையில் அடிச்சு எழுப்பி விட்ருவேன் நல்லா. ஆமாம், சாப்பிடணும்ல. கூப்பிடுவா, லைன்லேயே இருங்க. ஏ அனிதா,
கிச்சன்ல இருக்கேன்னு சொல்லு. சும்மா நான் கூப்பிட்டுனா இருக்காது. முதல்ல லைட் ஆஃப் பண்ணு, தூக்கம் வருது காலாங்காத்தால.
அவ கிச்சன்ல பிஸியா தோசை ஊத்தின்னு இருக்காளாம். தோசை கருகாம ஊத்துன்னு ஊத்திட்டு இருக்கா. அவ வந்ததுக்கு அப்புறம் நான் கூப்பிட சொல்றேன். ஆமா ஆமா, எப்படி லஞ்ச்லாம் பேக் பண்ணிட்டு வரதுக்கு ஆக்கிடுவா 1 மணி நேரம். அதுக்குள்ள டீ காஃபிலாம் போட்டு குடுத்துருவா, குடிச்சிருவேன். ஆ சரி சரி, வைக்கிறேன். ஃபோன்ல மட்டும்தான் வாழ்க்கை கெத்தா இருக்கு, நேர்ல
நாக்குமாரு அவசரப்பட்டிய.
படி ஹோட்டல் வந்துச்சு, எனக்கு செம்மையா பசிக்குது, நான் பயங்கரமா சாப்பிட போறேன்ப்பா. அண்ணா, எனக்கு ஒரு கீ ரோஸ்ட், ஒரு கடலைக்கறி, ஒரு சாயா. உனக்குடா?
எனக்கு எதுவும் வேணாம், நான் அதை மட்டும் கொடுங்க.
போதும்.
போதுமா?
ஏன் இப்படி அவசரமா ஓடி வர? என்ன?
உலகம் எங்க போயிட்டு இருக்குனே தெரியல. இந்த ஜெனரேஷனே சரியில்லை, வெரி பேட்.
என்னடா சொல்ற? புரியுற மாதிரி சொல்றா.
அங்க ஒரு பொண்ணு தெரியறால, அவ முத்தம் கொடுக்குற எல்லாருக்கும் பீர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கா.
என்னடா சொல்ற? எந்த பொண்ணு?
அந்த பொண்ணு.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
மனைவி, நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா உனக்கு ஒரு ஸ்மார்ட்டான ஹேண்ட்ஸமான ஹஸ்பண்ட் கிடைப்பாங்க?
ஆ, யோசிச்சிருக்கேனே.
யோசிச்சிருக்கியா?
ஆனா கிடைக்கல, என்ன பண்றது? 2 ரூபாய்க்கு அவ்வளவு தானா?
என்ன ரிவெஞ்சா?
யார் வந்தது?
ஸ்விம்மிங் பூல் கட்டணுமா, டொனேஷன் கேட்டு வந்திருக்காங்க.
டொனேஷனா? சரி ஓகே, ஒரு சொம்புல தண்ணி கொண்டு போய் கொடுத்துரு.
அண்ணா ரெண்டு டீ. மச்சான் காசு இல்லடா. டேய் காசுல ஒரு மேட்ராடா, என்னடா பார்த்துக்கலாம் விட்றா. அண்ணா ஒன்று போதுண்ணே.